இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து இந்து அறநிலையத்துறையிலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை வேலைவாய்ப்பு அறிவிப்பின்படி திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் டிரைவர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அவ்வாறு அறிவிக்கப்பட்ட தமிழ்நாடு அரசு பணிகளுக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கூறப்பட்டுள்ள பணிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் வேட்பாளர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை முழுவதுமாக படித்து தெரிந்து கொண்ட பிறகு விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் பணிகள் தொடர்பான அடிப்படை தகுதிகள் பற்றிய முழு விவரங்களை இப்போது நாம் பார்ப்போம். துறையின் பெயர் பாருங்க, இந்து சமய அறநிலைத்துறை. வகை தமிழ்நாடு அரசு வேலை வாய்ப்பு. காலி பணியிடங்களின் பெயர் பாருங்க, டிரைவர் வேக்கன்சி மொத்தம் 4 இருக்குது. சரியா? சம்பளம் பாருங்கள், தொகுப்பூதியமாக மாதம் 9250 வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. கல்வித் தகுதி மற்றும் இதர தகுதி விவரம் பார்ப்போம். மேலே குறிப்பிட்டுள்ள பணிகளுக்கு அரசு அனுமதி பெற்ற கல்வி நிறுவனத்திலிருந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் இந்து மதத்தை சேர்ந்தவர்களாக மட்டும் இருத்தல் வேண்டும். கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். முதலுதவி குறித்த சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். மேலும் ஒரு வருட ஓட்டுநர் முன் அனுபவ சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். இதனையடுத்து நல்ல உடல் தகுதியுடன் இருக்க வேண்டும். வயது வரம்பு பாருங்கள், குறைந்தபட்ச வயது வரம்பு 18 ஆண்டுகள், அதிகபட்ச வயது வரம்பு வந்து 45 ஆண்டுகள். சரியா? அரசு விதிகளின்படி வயது தளர்வு பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. பணியமர்த்தப்படும் இடம் பாருங்கள், திருச்செங்கோடு, தமிழ்நாடு, நாமக்கல் மாவட்டம். சரியா? விண்ணப்பிக்கும் முறை பாருங்கள், இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்ட பணிகளுக்கான விண்ணப்ப படிவத்தை திருக்கோவில் அலுவலகத்தில் நேரிலோ அல்லது அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் வாயிலாக பதிவிறக்கம் செய்து அதனை பூர்த்தி செய்து தேவையான சான்றிதழ்களுடன் இணைத்து அனுப்பி நீங்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். அனுப்ப வேண்டிய முகவரி பாருங்கள், உதவி ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் கோவில், திருச்செங்கோடு நகர் மற்றும் வட்டம், நாமக்கல் மாவட்டம் 627211. விண்ணப்பிக்க வேண்டிய தேதி பாருங்கள், விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிற ஆரம்ப தேதி 5/9/2024. விண்ணப்பத்தை சமர்ப்பின கடைசி தேதி பாருங்கள், 4/10/2024. சரியா? தேர்ந்தெடுக்கும் முறை பாருங்கள், ஷார்ட் லிஸ்டிங். சரியா? ரெண்டாவது பாருங்கள், இன்டர்வியூ மூலம் தகுதியான வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு பணியில் அமர்த்தப்படுவர். விண்ணப்ப கட்டணம் பாருங்கள், எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா?